முதல் செய்தியாக சென்ற மாதம் வந்து ஒரு பெருந்துயரம் கரூரில் ஏற்பட்ட அந்த ஒரு கூட்ட நெரிசல், தவெக தலைவர் விஜய் வருகையினால் ஏற்பட்ட அந்த கூட்ட நெரிசலில் சுமார் 41 பேரை பலி கொடுத்திருக்கு தமிழகம். அப்போ அதன் பிறகு பல்வேறு விவாதங்கள் எழுந்தது. இப்போ இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்கள் நடக்கும்போது அதை எப்படி வரைமுறைப்படுத்தணும், நிறைய தமிழக வரலாற்றுல பார்த்திருக்கோம். பொதுக்கூட்டம் நடக்கும்போது எவ்வளோ பொது சொத்துக்களுக்கெல்லாம் சேதம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திருக்கோம். இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வரைமுறையை கொண்டு வரும்னு சொல்லிட்டு கோர்ட் டைரக்ஷன் கொடுத்துருந்தது. தமிழக அரசுமே அமைச்சர்கள், சீனியர் அமைச்சர்கள் தலைமையில ஒரு கூட்டத்தை கூட்டி சில இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சஜஷன் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து 1 லட்சத்திலேருந்து 20 லட்சம் வரைக்கும் டெபாசிட் பண்ணணும், மாநாடுக்கு முன்னாடியே கூட்டம் எவ்வளவு பேர் வருவாங்கங்கிற எஸ்டிமேஷன் சொல்லிடணும், அதுக்கான மேப் கொடுத்தணும், எக்ஸிட் கொடுத்தணும், நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே அதெல்லாம் எதிர்க்கக்கூடிய சூழலும் நிலவுகிறது. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
பாரதியார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, என்று தனியும் இந்த அடிமையின் மோகம்னு பாடியிருக்கார். இப்ப பாரதியார் இருந்தார் நான் நினைக்கிறேன் என்ன பாடியிருப்பாருன்னா, என்று தனியும் தமிழ்நாட்டின் சினிமா மோகம்னு பாடியிருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சினிமா மோகத்தால் சூழப்பட்டிருக்கிறது தமிழகம். ஏதாவது ஒரு ஜுவல்லரி ஷாப் திறக்கணும், ஏதோ புதுசா ஒரு கடை திறப்புனா, ஏதோ ஒரு நடிகை, ஏதோ சீரியல் நடிச்ச நடிகையா இருந்தா கூட சரி, அவங்களை கூப்பிட்டு கடை திறந்தாங்க உடனே கூட்டம் சேர்ந்துடும். அவங்க எப்படி இருக்காங்கன்னு பாக்குறது ஒரு லட்சக்கணக்கான பேர் வந்துடுவாங்க. நம்ம தொடர்ந்து பாக்குறோம். இங்க பாருங்க, சிட்டிக்கு பக்கத்துல ஒரு டீ கடை, யாரோ நடிகை யூடியூபர், பிரபல யூடியூபர் அவங்க வந்து திறந்த உடனே கூட்டம் அலமோதுது, அவங்கள பாக்குறதுக்கு வரணும்.
ஒரு பிரபல யூடியூபர்னு வச்சுப்போம், பிரபல யூடியூபர்
அப்ப இந்த அளவுக்கு வந்து ஒரு சினிமா மோகம் மக்களை பிடித்து ஆட்டி கொண்டிருக்கிறது தமிழகத்துல. இதே சினிமா மோகத்தை பயன்படுத்தி தான் எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்ற சினிமா பிம்பத்தை பயன்படுத்தி தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. அப்புறம் கணக்கேட்ட உடனே ஏடிஎம்கே தனியா உடஞ்சது, அது வேற கதை. ஆனா எம்ஜிஆர் ஆட்சி தானே வந்து ஆட்சி பிடித்தாங்க. அவர் அந்த பாட்டெல்லாம் எழுதுறாரு, அந்த பாட்டை சினிமாவுக்காகவே எழுதினது போல நமக்கு தோன்றாலும் அரசியலுக்காக எழுதியிருக்காரு. நீங்க அப்ப பார்த்தா நமக்கு புரியும். அப்ப சினிமாவை வைத்து, அந்த சினிமா வசனங்களை வைத்து, வசனகர்த்தாவா இருந்த கருணாநிதி எழுதிய வசனங்களை வைத்து ஆட்சியை பிடித்த திமுக இப்ப அதே சினிமா நடிகர் வந்து சினிமாவினுடைய அந்த கவர்ச்சியை காட்டி கூட்டத்தை சேர்ப்பதை பார்த்து பயந்து போயிருக்கின்றது என்று அரசியல் விமர்சகர்கள் பல பேர் சொல்றாங்க. நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அப்படியும் சொல்லலாம். ஏன்னா அவர்கள் அதன் மூலமாக வந்தாங்க, வேற யாரும் அந்த இடத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிற அச்சம் அவங்களுக்கு இப்ப வர தொடங்கியிருக்கு.
இப்ப வர தொடங்கி இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல பாருங்க, இன்னைக்கு கூட வந்து அந்த கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்றது, ஊதுபத்தி காட்டுறது, பெரிய மாலை வாங்கி போடுறது, இன்னும் எல்லாம் குறையல. சினிமா மோகம் அந்த அளவுக்கு இருக்கு. இத்தனைக்கும் வந்து சினிமா என்பது தியேட்டர்ல பார்க்கக்கூடிய குறைந்து இப்பெல்லாம் வந்து மொபைல்ல பார்க்கக்கூடிய சூழல வந்தாலும் கூட இன்னும் இன்று அந்த அளவுக்கு இருக்கு.
வந்த பிறகும் கூட
அப்ப இந்த சினிமா மோகத்தினால்
விடிய அதிகாலையில எல்லாம் ஷோ போடுறாங்க.
விடிய காத்தால முதல் ஷோ 4:30 மணிக்கு ஆரம்பிக்கிறது, அதுக்கு அவ்வளவு பெரிய கூட்டம் கூடுது.
அப்ப போக தயாரா இருக்காங்க. அங்க போய் வந்து பாப்கார்னை 200 ரூபாய்க்கு வித்தாலும் வாங்கி சாப்பிட்றது கூட்டம் இருக்கு இன்னைக்கும். அப்ப இப்படி என்ன பண்ணாலும் இந்த மக்கள் வந்து காசு கொடுப்பாங்க என்று தெரிந்து தியேட்டர்காரனும் அந்த கேன்டீன்காரனும் அந்த அளவுக்கு வந்து இவங்களை மொட்டை அடிக்கிறான், இவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது சினிமா மோகம். இந்த சினிமா மோகத்தினால் தங்களுக்கு அரசியல் பாதிப்பு ஏற்படும் அந்த பயந்து போய் திமுக மற்ற கட்சிகள்லாம் இந்த கரூர் துயர சம்பவம் நடந்தவொடனே என்ன பண்ணாங்க, திருமாவளவன் பேசுறாரு, என்ன சொன்னார்னா, சாமானிய மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற ரோட் ஷோவாக இருக்கின்ற காரணத்தினால் இனிமேல் இந்த சாலை வளம் என்பது எல்லா கட்சிகளுக்கும் தடை செய்யப்படணும். எல்லா எல்லா கூட்டணி கட்சிகள்லாம் இதே தான் திருப்பி திருப்பி தேஞ்சு போன டேப் ரெக்கார்டர் மாதிரி பேசினாங்க. இப்ப கோர்ட்ல வந்து இந்த நடவடிக்கை வந்த உடனேயே இப்ப இதே கட்சிகள் ரோட் ஷோ நடத்தலாம், ஆனா சில கண்டிஷன், டெபாசிட் அதிகபட்சம் 20 லட்சம் ரூபாய். அப்ப எத்தனை பேர் வரணும் முன்கூட்டியே சொல்லணும்.
சொல்லணும், எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க.
ஏதாவது இழப்பீடு இதானா அந்த தொகையிலிருந்து எடுத்துட்டு மிச்சம் தான் கொடுப்பாங்க. அதே போல சொன்னதுக்கு விட அதிகமா 50% அதிகமா வந்தாச்சுன்னா டெபாசிட் திரும்ப கிடைக்காது. அம்போ இதெல்லாம் சொன்ன உடனேயே இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இதே திருமாவளவன் என்ன சொல்றாரு, பணபலம் இருக்கக்கூடிய கட்சிகள் தான் ரோடு ஷோ நடத்த முடியும். ஆகவே இது வந்து இந்த மாதிரி எங்களை போன்ற எளிய கட்சிகள் நடத்த முடியாது. கம்யூனிஸ்ட் கட்சி அதே சொல்றாங்க. ஆக மறைமுகமாக ஒரு ரோட் ஷோவோ அல்லது ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு கண்டன கூட்டமோ நடத்துவதற்கு இந்த அரசு மறைமுகமாக தடை விதித்திருக்கிறது. யாருமே நடத்தக்கூடாது என்று சொல்லாமல் இப்படி வந்து சொல்லி அது அமல்படுத்தியிருக்கின்றது என்று இவங்களாம் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
அப்போ பணம் படைத்த கட்சிகள் டெபாசிட் பண்ணி அந்த ரோட் ஷோ நடத்திக்கலாம்.
நடத்திக்கலாம். ஏன்னா இப்ப நீங்க வந்து 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லி ஒரு பணம் டெபாசிட் பண்ணி கட்டுறீங்க, 15,000 பேர் வந்தாச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அவங்க எண்ணி பார்த்து அவனே அந்த போலீஸ் சொல்றதுதான் கணக்கு. 10,000 வந்து நான் சொல்றேன், இல்ல திடீர்னு அவங்களே ஒரு எக்ஸ்ட்ரா சில பேர் போக சொல்லி தூண்டி விட்டாலும் 5,000 வந்தாச்சு டெபாசிட் கிடையாதுன்னு சொல்லியாச்சுன்னா 5 இடத்துல ஒருத்தர் இந்த மாதிரி கூட்டம் நடத்தணும்னு வச்சுக்கோங்களேன்.
மாவட்ட தலைவர் அந்தோ தான்.
ஆமா, 20 லட்சம்னா என்னாச்சு, 1 கோடி ரூபாய் ஆச்சு.
இப்போ
இவ்வளவு பெரிய தொகை,
நீ மாவட்ட தலைவர் பதவிக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். இப்போ
ரொம்ப கஷ்டம். ஆகவே மறைமுகமாக இந்த மாதிரி கட்சிகள் வந்து பேரணி நடத்துவதற்கே தடை விதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்று கூட்டணி கட்சிகளை புலம்ப ஆரம்பித்திருக்கின்றன. இது ஒரு வகையில பார்க்கும்போது எல்லாருக்கும் வந்து இதே போல பாருங்க, கொடிக்கம்பத்தை பத்தி பிரச்சனை வந்தது, கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு வருது. அப்ப அந்த ரோடு ஷோ நடத்துவதாக இருக்கட்டும், கொடிக்கம்பம் வைப்பதாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் ஒரு அரசியல் கட்சி என்பது தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள, தன்னுடைய பலத்தை காட்டிக் கொள்வதற்காக நடத்த வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து கோர்ட்டு தலையிட்டு ஒரு வழிகாட்டு நெறிமுறை என்ற பெயர்ல வந்து கட்டுப்பாடு விதித்தால் சின்ன கட்சியா இருக்கும் வளரவே முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். இதுதான் உங்களுடைய ஆதங்கம்.
அதனால
ஆனா இதன் மூலமாக பொதுச்சொத்து பாதிக்கப்படுவது தடுக்கிறதாகவும் பார்க்கலாம் இல்லையா சார்? இந்த மாதிரி ஒரு வழிகாட்டு நெறிமுறை வந்து விட்டா பொதுச்சொத்து பயன்பாடு இல்லைன்னா டிராபிக் நேரத்துல இவங்க வந்து ரோட் ஷோ போட்டு வேலைக்கு போறவங்க, கர்ப்பிணி பெண்கள், மருத்துவ சிகிச்சைக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போறவங்க, இவங்க சந்திக்கக்கூடிய தொல்லைகளிலிருந்து இவங்க விடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
வாய்ப்பு இருக்கிறது, அது நான் வந்து மறுக்கலை. அதாவது ஒரு நெறிமுறை இருப்பது நல்லதுதான். ஆனால் அவங்களுடைய சொல்ல குறை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. ஒரு சாதாரண டிஎம்கே நடத்த முடியும், ஏடிஎம்கே போன்ற பணபலம் கட்சிகள் வந்து ஒரு 4 ஷோ 3 ஷோ. இப்ப ரோடு ஷோங்கிறது ஒரு, ஏன்னா பொதுக்கூட்டம்ன்றது பழைய காலத்து ஃபேஷன் ஆயாச்சு. ஏன்னா உட்காந்து நீங்க ஒரு மணிக்கணக்கா ஒரு இடத்துல வெயிட் பண்ணணும், அவங்க ஒரு மணி நேரம் பேசுவாங்க, கேட்கணும், இதெல்லாம் வந்து இப்ப இல்லை, ட்ரெண்ட் மாறியாச்சு. மோடி தான் மாத்தினாரான்னு தெரியல. ரோடு ஷோ கை காமிச்சா எல்லாம் வந்து நிற்பாங்க, கை காமிச்சிட்டு போயிடுவாங்க. அது ஒரு 10 நிமிஷம் பேசுவாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி எப்படி டெஸ்ட் கிரிக்கெட் மேட்ச் வந்து 20-20 ஓடிஐல இருந்து மாறி T20 மாறியாச்சு.
ODI 2020 2020
அவ்வளவுதான் மக்கள் டைம் கொடுக்க முடியும். 20 ஓவர்ஸ் முடிஞ்சு போச்சு. அப்படி ஃபாஸ்ட் கோயிங் லைஃபா இருக்கனால ரோட் ஷோ தான் இனிமேல் இருக்கும், பொதுக்கூட்டம்லாம் இருக்காது. மிஞ்சி போனா யாரோ யூடியூப்ல ஏதாவது மீட்டிங் கேட்பாங்க, அதோட சரி. அப்ப அந்த மாதிரி ட்ரெண்ட் மாறும்போது அந்த ரோட் ஷோவை நடத்த விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இதை ஏற்படுத்தியிருக்காரு இன்டைரக்டா என்றது அவங்களுடைய ஆதங்கம். அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. ஆனா நிச்சயமாக உங்களுக்கு பொறுப்பு இருக்கு. நாட்டின் உடைமை நாமே அழித்தால் நஷ்டம் யாருக்கு என்று அழகா ஒரு பாட்டு எழுதியிருக்கார் நம்ம இலா கணேசன் அவர்கள், மறைந்த பாஜக தலைவர். மதுரையில் இதே போல பெரிய ஒரு கலவரம் நடந்த போது அதை பார்த்துட்டு அவர் வந்து ஹிந்தி எதிர்ப்பு வச்சு கலவரம். அப்ப அந்த பாட்டு எழுதியிருக்கார், பாரத தாயை பணிந்து வணங்கும் வீரமைந்தர் நாம். அப்ப எல்லா மொழியும் வரும். பேசுகிறோம் நாம் பல மொழியானால் பேதம் இங்கில்லை, வங்காள மொழி, இன்பத்தமிழ் எல்லாமே இப்படி அழகா இருக்கும் அந்த பாட்டு, தேசிய உரிமை பாட்டுக்கான ஒரு பாட்டு. அப்ப இந்த மாதிரி பொது சொத்தை சேதம் விளைவிக்க கூடாது. ஆனால் என்ன, அரசியல் கட்சி இந்த மாப் சைக்காலஜி சொல்லுவாங்க, 2 பேர் சேர்ந்தா ஒழுங்கா இருப்பான், அதே 4 பேர் சேர்ந்தான்னா அடிக்கலாமே அப்படின்னு ஒரு தோணும். ஒரு சதையெல்லாம் கொஞ்சம் இது வரும் போல் இருக்கு, ஒரு உருத்து முறுக்கு வரும் போல் இருக்கு.
முறுக்கு
அப்போ இன்னொரு 1000 பேர் 10,000 பேர் சேரும்போது அடிடா பார்க்கலாம், இவன் பாக்குறது என்று ஒரு எண்ணம் வரும். அந்த மாபை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பொறுப்புணர்வும் இந்த தலைவர்களுக்கு இருக்கின்றது என்பதையும் இந்த நெறிமுறைகள் காட்டியிருக்கின்றது. அதனால ஒரு பக்கத்துல வந்து இந்த நெறிமுறைகள் இருக்கணும், இன்னொரு பக்கத்துல இப்படிப்பட்ட கடுமையான நெறிமுறைகளுக்கு அந்த டெபாசிட் தான் எல்லாரும் சுருக்கமா எதிர்க்கக்கூடிய காரணமே டெபாசிட் தான் சொல்றாங்க. அதுல வந்து இங்க டிஃபைன் பண்ண முடியாது, 10,000 பேர் தான் வருவாங்க, டிஃபைன் பண்ணிட்டு 5,000 பேர் இருந்தா டெபாசிட் கிடைக்காதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால அது வந்து எல்லாரும் எதிர்க்கிறார்கள். இது கோர்ட்டுக்கு போகும், கோர்ட்டுக்கு போய் தான் வந்து எல்லா கோர்ட்டுக்கும் போகும், போயிட்டு தான் வரும், பார்க்கலாம்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வந்து அது ஒரு நல்ல ஒரு ஷேப் வர வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ வந்து ரோட் ஷோ நீங்க நடத்துறீங்கன்னு வச்சுக்கலாமே, இந்த இடத்துல பர்மிஷன் வாங்கி ரோட் ஷோ நடத்துறீங்க, இத்தனை மணி நேரம் நடத்துறீங்க, சாயங்காலம் 3லேருந்து 8 7 வரைக்கும் வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு. இந்த டைம்ல வந்து போக போறீங்க. அப்ப இந்த ரோட் ஷோ நடக்கக்கூடிய இந்த வழியில உள்ள யாருக்கோ ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னா இந்த ரோட்ல தான் வந்து ஆம்புலன்ஸ் எடுத்துக்கொண்டு அந்த ஆஸ்பத்திரிக்கு போகணும் என்று அதை யாரு அந்த மாதிரி சொல்றாங்க?
தொடர்ந்து பழனிசாமி நடத்தக்கூடிய கூட்டங்கள்ல ரோட் ஷோல ஏன் ஆம்புலன்ஸ் வந்தது? அப்ப ஆம்புலன்ஸ் வராம தடுப்பதற்கு வழிகாட்டு நெறிமுறைகள் ஏதாவது கொண்டு வருவாங்களா? ரோட் ஷோ நடத்தக்கூடிய இடத்துல அங்க நியரஸ்ட் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி இந்த டைம்ல அங்க போங்க, அப்படி போங்க, இந்த ரூட்டு போங்க என்று ஆம்புலன்ஸ்க்கு யாராவது கைடன்ஸ் கொடுக்க மாட்டார்களா காவல்துறை? என்றெல்லாம் பல பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால ஒருதலை பட்சமாக இல்லாமல் எல்லாருக்கும் வந்து பொருந்தக்கூடிய அளவுக்கு இந்த கொள்கைகள் வகுக்கப்படணும். இது அனைத்து கட்சி கூட்டம் என்று கூட்டப்பட்டு திமுகவுடைய கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அனைத்து கட்சியினுடைய கருத்துக்கள் இங்க கேட்கல, கேட்டிருந்த மாதிரி வந்திருக்காது. அதனால நல்ல ஒரு முயற்சி ஆரம்பிச்சிருக்கிறார்கள். போக போக இது சரியாகும் என்று நினைக்கிறேன்.